அன்பர்களுக்கு வணக்கம். எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். விநாயகர்னாலே நமக்கு பல விஷயங்கள் வாழ்க்கையில ஞாபகம் வரலாம். பட் பொதுமக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு என்ன விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது சில விஷயங்கள் ரொம்ப நாளாவே என் மனதில் இருந்தது. அதை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. முதலாவது விஷயம் என்னன்னா, விநாயகர்னாலே கமிட்மெண்ட், உறுதி, கிரிட், டிட்டர்மினேஷன். அதாவது கொண்ட கொள்கையில எந்த அளவு கடுகளவு கூட சமரசம் செய்யாமல் கடைசி வரைக்கும் நான் நம்பினது கரெக்டு அப்படின்னு நிற்கக்கூடிய அந்த உறுதி இருக்கு பார்த்தீங்களா, அதை அவர்கிட்ட இருந்து கத்துக்கலாம். அண்ட சராசரத்தை ஆளக்கூடிய பரமேஸ்வரனே முன்னாடி வந்து தள்ளுப்பா அப்படின்னு சொல்லும்போது முடியாதுங்க, எங்க அம்மா எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, என் தலையே போனாலும், எப்படி தலையே போனாலும் நான் அங்கிருந்து நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் தலையை பறி கொடுத்து இன்னைக்கு யானை முகத்தோன் அப்படின்னு நம்ம எல்லாரும் அன்பாக கூப்பிடக்கூடிய விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு நமக்கு என்ன பாடம் சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு விஷயத்தை யோசிச்சு நிறைய யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கலாம். ஆனால் முடிவெடுத்ததுக்கு அப்புறம் பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறத உறுதியா இருக்கும். அரசியல் ரீதியாக பார்க்கும்போது ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட், கொண்ட கொள்கையில் கடைசி வரைக்கும் உறுதி இருக்கும். இன்னைக்கு போய் இங்கே கொஞ்சம் நின்று ஐயா வணக்கங்கய்யா அப்படின்னு இங்கே ஒரு கூல கும்பிட போட்டு, நாளைக்கு அங்கே போய் நின்று அங்கே ஒரு கும்பிட போட்டு, இந்த பெட்டி பொலிட்டிக்கல் கெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வேண்டி இங்கேயும் அங்கேயும் தாவிக்கிட்டு இருக்கக்கூடாது குரங்கு மாதிரி. இதுதான் என் கொள்கை, என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு இல்லைனாலும் சரி, ஒரு 10 வருஷம் கழிச்சு நாம நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற உறுதியோட செயல்படணும். இன்னைக்கு பல தலைவர்கள் நமக்கு உதாரணமா இருக்காங்கன்னா அதற்கு காரணம் இந்த ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேனேஜ்மெண்ட் குருஸ் இப்போ இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் தியரிஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க, ஸ்மார்ட் ஒர்க் அப்படிம்பாங்க. கிரைசிஸ்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி புத்திபூர்வமாக வெளியே வர வேண்டும், இன்று போய் நாளை வா அப்படிங்கிற அந்த கதையை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுல சனீஸ்வரனுக்கே ஒரு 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 தன்னோட புத்தியை யூஸ் பண்ணி சனீஸ்வரன் கிட்டேயே தண்ணி காட்டின அந்த பகவான் தான் நம்மளோட கடவுள், நம்ம விநாயகர் பெருமான். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு பாருங்க, நம்ம கிட்ட இவ்வளவுதான் சக்தி இருக்கு, எதிராளி பயங்கர பலசாலியாக இருக்காரு. உதாரணத்துக்கு என்னோட இஷ்ட தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமான் எவ்வளவு பெரிய பலசாலி, கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்லுவோம் அரசியல். அது மாதிரி அவர் ஒரு போர்க்கடவுள். அவர்கிட்ட இல்லாத சக்தி கிடையாது, அவர்கிட்ட இல்லாத வீரம் கிடையாது, விவேகம் கிடையாது. ஆனா அவரையே ஒரு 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 போட்டின்னு வரும்போது எப்படி என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, அவர்கிட்ட மயில் இருக்கு, வேல் இருக்கு, பராசக்தி கொடுத்த வேல் இருக்கு, வீரம் இருக்கு, விவேகம் இருக்கு, வேகம் இருக்கு, பட் இருந்தாலும் எப்படி அங்க நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சமயோஜித புத்தியை உபயோகப்படுத்தி தன் தாய் தந்தையை சுத்தி வந்து அந்த இடத்துல ஜெயிக்கிறார். ஸோ இது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரி எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் நாம உறுதியாக இருக்கக்கூடிய ரிசோர்சஸை கரெக்டாக யூஸ் பண்ணா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஒரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கோம், ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த இலக்கை எளிதில் அடைந்து விட்டால் அதுல வந்து ஒரு ஒரு இன்பமே இருக்காது, அது ஒரு ஒரு குளோரியே இருக்காது. நிறைய விக்னங்கள், அதாவது நிறைய பிரச்சனைகள், தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகளை எப்படி மீறுவது நம்ம வாழ்க்கையில? அப்ப விநாயகரை யோசிச்சுனா போதும். விநாயகரை வந்துட்டு மனசுல கொண்டு நம்ம பூஜை பண்ணி, ஒன்றும் இல்லை, பெருசா இல்லை, வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகா அப்படின்னு ஒரு சூறக்காயை விட்டு ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், எல்லாமே சக்சஸ் தான். ஸோ இது எல்லாத்தையும் விட எனக்கு மனசுல ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்னன்னா, விநாயகர் நேஷனல் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்ல ரொம்பவே உபயோகமா இருந்திருக்காரு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, 1892ல இந்த கணேஷ் சதுர்த்தியை ரொம்ப விமர்சையா கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் பெரிதளவில் மக்கள் கூட்டம் ஒரு இடத்துல கூடக்கூடாதுங்கிற தடையை போட்டாலும் அதை மீறி மக்கள் அங்க வந்தாங்க. அப்ப தேசியம், தேசியம், தெய்வீகம், இந்த லிங்க் என்னைக்குமே இருந்திருக்கு. அப்பதான் திலகர் தான் ஆரம்பிச்சாரான்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. 1600கள்லேயே சிவாஜி போன்ஸ்லே அப்படிங்கிற மன்னர் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய உபயம் பண்ணியிருக்கார். அப்போ உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, பாத்தீங்களா இவர் வந்து விநாயகர் வந்து வடநாட்டு கடவுள் அப்படின்னு. கிடையாதுங்க. 7ஆம் நூற்றாண்டுல நம்ம பிள்ளையார்பட்டியில அந்த ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல இருந்தே, அதுக்கு முன்னாடியில இருந்தே நம்மளோட விநாயகர் பெருமான் நம் மத்தியில், நம் மண்ணில், நம் நம்பிக்கையாக திகழ்ந்திருக்கிறார். ஸோ இது வேற அது வேறன்னு சொல்லக்கூடிய ஆட்களை விட்டுட்டு, எப்படி நேஷனல் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்ல விநாயகர் நம்மளை எல்லாம் ஒண்ணு சேர்த்தாரோ அதே மாதிரி நம்ம இந்தியா டெவலப் ஆகும்போது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இவரை கொண்டாடணும். இன்னைக்கு இந்த மண்ணு அந்த மண்ணுங்கிறாங்க, வெளியே போய் பாருங்க, யாரு மண்ணுன்னு தெரியும், யாரு கடவுள் அப்படின்னு தெரியும். எல்லா இடத்துலையும் விமர்சையாக மக்கள் கொண்டாடுறாங்க. இவர் வாழ்த்து தெரிவிக்கல, அவர் வாழ்த்து தெரிவிக்கல, கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. எதுக்கு அந்த வாழ்த்து நமக்கு? எதுக்கு அந்த மனங்கெட்ட வாழ்த்து? நமக்கு கடவுள், நமக்கு நம்பிக்கை. நாம விமர்சையாக கொண்டாடுவோம், குடும்பத்துடன் கொண்டாடுவோம். அவருக்கு பிடிச்ச அந்த மோதகம், மோதக பிரியர்னு சொல்றாங்க, அந்த அந்த இனிப்பு கொழுக்கட்டை, அப்புறமா வந்து சுண்டல், அப்புறம் வடை, இது எல்லாத்தையும் நம்ம குடும்பத்தோட வீட்டுல உட்கார்ந்து கொண்டாடி அடுத்த தலைமுறைக்கு இந்த இந்த ஃபெஸ்டிவலை பத்தி சொல்லி கொடுத்து அவங்க இதை விட விமர்சையா கொண்டாடுறதுக்கு உண்டான அந்த ஊக்கத்தை நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை உங்க மத்தியில இருந்து வச்சுக்கிறேன். உங்க வாழ்க்கையில எல்லாம் எந்த பிரச்சனை இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ள விநாயகர் உங்களுக்கு அருள் புரியட்டும். Once again, happy Vinayagar Chaturthi to all. Jai Hind.